புறம் பேசாதிருப்போம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நாம் நமது இயல்புகளை மறந்து பிறரை குறை கூறுகிறோம், அவற்றில் இன்பமும் அடைகின்றோம். ஆனால் நம்மை பற்றி பிறர் ஏதாவது கூறும்போது மனம் உடைந்து போகின்றோம். குறை கூறி புறம் பேசுபவர்களுக்கு வரும் பரிசு கேடுதான். எது புறம் கூறுதல்? பிறரின் குறையை, இயலாமையை மற்றவரிடம் குறையாக சொல்வது புறம் கூறுதல். இது சமூகத்தில் ஒருவருடைய மதிப்பை இழக்கச் செய்தல் ஆகும். நாம் ஒருவருடைய வாழ்வுக்கு ஒளியாக, வழிகாட்டியாக இருக்க வேண்டுமே தவிர பிறரின் வாழ்வை அழிக்கக்கூடியவர்களாக இருத்தல் ஆகாது. குறைகளை சுட்டிக்காட்டுவது தவறல்ல, குறைகளை குத்தி காட்டுவது மிகப்பெரிய தவறாகிவிடும். நாம் ஒருவரை பற்றி தவறாக பேசினோம் என்றால் நாம் அவரை விட மூன்று மடங்கு சமூகத்தில் நம்முடைய மதிப்பை இழந்து போகிறோம். எனவே நாம் நம்மை நேசிப்பது போல பிறரை நேசிக்க அழைக்கப்படுகிறோம். எனவே புறம் பேசாது அன்பை பேசி உயர்வுக்கான வழியை ஆயத்தம் செய்வோம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.